காவேரி அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீட்டின் சாவியை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அமலா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அமலா அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீட்டின் சாவியை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஆசியா பேகம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஆசியா பேகம் அவர்களுக்கு வீட்டின் சாவி வழங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். மேகலா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மேகலா அவர்களுக்கு குடியிருப்புக்கான ஆணை வழங்கப்படுகிறது. கீதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கீதா அவர்களுக்கு குடியிருப்பு ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தட்டல்களை வழங்கி சிறப்பு செய்யலாம். அடுத்ததாக கீதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கீதா அவர்களுக்கு குடியிருப்பிற்கான ஆணையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்ததாக கேத்ரின் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நம்முடைய மக்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்பிற்கான ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். குமாரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பயனாளிகளுக்கு 25 கிலோ அரிசி, மின் விசிறி, புடவை மற்றும் 5000 ரூபாய் பணம் வழங்கப்படுகிறது. அனைவருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பொருட்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.